அதிகப்படியான மருத்துவ குணம் கொண்ட தினைஅரிசி இதை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கணும். ஹார்ட்டில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்துது. சுகர் பேஷண்ட்டாக இருக்கவங்க இதை வந்து ரைஸ் மாதிரி எடுத்துக்கலாம். சுகரை வந்து குறைக்குது. அதே மாதிரி குட்டீஸ்க்கு கூட கொடுக்கலாம். ஏ இதில் ஏசியில் இருக்கவங்க, அதுக்கப்புறமா கம்ப்யூட்டரில் அதிகமாக வேலை செய்கிறவங்க, ஒரே இடத்துல இருக்கவங்களுக்கு வந்து சதைப்பிடிப்பு பிரச்சனை இருக்கும். ஸோ இதை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சதைப்பிடிப்பு பிரச்சனை வந்து சரியாகும். அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை வந்து அதிகப்படுத்துது. தினைஅரிசியில் இருக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் முழுசாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி முழுசாக தினைஅரிசி பயன்படுத்தி தான் நம்ம இட்லி செய்ய போகிறோம். இது கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும். வேணும்னா நீங்கள் சோடா மாவு கூட போட்டு கரைச்சி பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி சோடா மாவு வந்து போட்டு பயன்படுத்தலை, நார்மலாக தான் செய்திருக்கேன். வாங்க இந்த ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யுதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Madras Veettu Samayal. இன்றைக்கி தினை இட்லி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு மெஷரிங் கப் எடுத்து அளந்து வச்சுருக்கேன் நான். நீங்கள் எந்த டம்ளரோ எதை அளக்குறீங்களோ அதில் கூட அளந்துக்கலாம். ரெண்டு கப் அளவு தினை அரிசி எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒரு நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது நாலு டு அஞ்சு மணி நேரம் ஊறணும். நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டாச்சு. லேசாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவு பாருங்கள், இந்த அளவு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் இப்போ எப்படி தான் இருக்குது. ரொம்பலாம் தண்ணி ஊற்றலை நான் இட்லி கரைக்கிறதுனால. ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கலாம். ஒரே பேட்சில் அரைக்கிறதுக்கு சரியாக போயிடும் தான் மிக்சியில். பட் ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்தால் கொஞ்சம் சீக்கிரம் அரைப்படும், இல்லைனா லேட் ஆகும் அரைக்கிறதுக்குன்றனால இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. செகண்ட் பேட்ச் போட்டிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டாவது பேட்ச் மாவை ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிக்சி கழுவுன தண்ணியை இப்போ வந்து மாவோடு ஆட் பண்ணிடலாம். அதிகமாக வேணாம், ஏன்னா நம்ம இட்லி தான் ஊற்ற போகிறோம். மாவு வந்து கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போது கை வச்சு நல்லா கரைச்சி கொடுத்துடணும். முழுசாக கரைச்சி காமிக்கிறேன். கரைச்சாச்சு.
பாருங்கள், இப்போ எப்படி தான் இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்குது. கை வச்சு கரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா புளிக்கும். அதே மாதிரி மாவு அரைக்கும் போது ஊற வச்ச தண்ணியே வச்சு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா தான் சீக்கிரமாக புளிக்கும். இது வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. புளிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். வெயில் காலம்னால ஒரு வேளை கொஞ்சம் முன்னாடியே ஆச்சுனாலும் எவ்வளோ நேரம் புளிக்க ஆச்சுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இருக்கட்டும். சைடில் இருந்த மாவெல்லாம் நல்லா எடுத்து விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி ஓரமாக வச்சுடுங்க. வெயில் அதிகமாக இருக்கனால அஞ்சு மணி நேரத்துலேயே மாவு புளிச்சு நம்மளுக்கு கிடச்சிச்சு. மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு, புளிச்சிருக்கு பாருங்கள் இந்த அளவு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. இருக்கட்டும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. வினிகர் எதுக்குன்னா இட்லி பாத்திரம் கருப்பாகாமல் இருக்கிறதுக்காக. இட்லி ஊற்றிடலாம். இப்போ மாவு நல்லா கலந்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் சூடாகணும். சூடான பிறகு நீங்கள் வந்து இட்லி ஊற்றுங்க. அப்போ வந்து இட்லி சூப்பராக வரும். எல்லாத்தையும் ஊற்றிட்டு காமிக்கிறேன். ஒரு அடிசல் ஊற்றியாச்சு. இப்போது அடித்தட்டு வந்து கொச கொசன்னு ஆகாமல் இருக்கிறதுக்காக மெலிசாக ஒரு பிளேட் வச்சு மூடிக்கிறேன்.
இப்போ வந்து இன்னொன்று தட்டு வச்சாச்சு மேலே, அது மேலேயும் மாவு ஊற்றிட்டு காமிக்கிறோம்.
இப்போ பாருங்கள், ரெண்டாவது அரிசல் ஊற்றியாச்சு. மூடி போட்டு மூடிடலாம். வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இட்லி வந்துருச்சு. இப்போ துணியிலேருந்து எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு.
அம்மா வந்து நைட்டுக்கு தினை இட்லி தான் செஞ்சுருக்காங்க. அதுக்கு தொட்டுக்கு என்னன்னு பார்த்துடலாம். பீஃப் கிரேவி, அப்புறமா வந்து கடல சட்னி. சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் குட்டீஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. ஹெல்தி உடம்புக்கு ரொம்ப. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பார்க்குறது பை பாய். நேரத்துக்கு பாய். நெக்ஸ்ட் இதை பார்க்கலாம்.